அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும் நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர இங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் எந்த கோவிலுக்கு போலாம் இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பார்க்க முயற்சி வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஹஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு பாதங்களுமே ராசியில வரும் சந்திர பகவானுடைய நட்சத்திரம் இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே சந்திரதசால பிறந்திருப்பாங்க இவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க இவங்க கண்கள் வசியத்தன்மை கொண்டதா இருக்கும் பார்வையே இவங்க முகம் நல்ல வட்டமான முகமா இருக்கும் வருங்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னு வருங்காலத்தை கணிக்க கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும் இவங்க சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்கும் ஒரு விஷயத்த ஒரு மணி நேரமும் சொல்லலாம் அதை ஷார்ட்டா ஒரு நிமிஷத்துலயும் நம்ம சொல்லலாம் அப்படி ஒரு பெரிய விஷயத்த கூட சுருக்கமா முக்கியமான விஷயத்த கரெக்டா சொல்றவங்க யாருன்னா அது இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க மற்றவங்க பேசுறத இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க கூர்ந்து கவனிப்பாங்க எப்பவுமே ஒரு விஷயத்துல ரொம்ப டக்குன்னு வார்த்தையை விட்டுட மாட்டாங்க யோசிச்சு பேசுவாங்க ஒரு வார்த்தை பேசினாலும் யோசிச்சு பேசுவாங்க அவங்க பண்பை வெளிப்படுத்தக்கூடிய முக்கியமான கேரக்டரா இருப்பாங்க நல்ல நிர்வாகத்திறமை அவங்க கிட்ட இருக்கும் இந்த நிர்வாகத்திறமைங்கிறது தனக்கு மட்டும் கிடையாது கீழே உள்ளவங்களை கூட வேலை வாங்குற கெப்பாசிட்டிங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும் அதே மாதிரி நிறைய சாப்பிடக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க முன்கோபங்கிறது இருக்கும் ஒரு விஷயம் தப்புன்னா டைரக்டா சொல்லக்கூடிய பண்புங்கிறது இவங்க கிட்ட இருக்கும் நம்ம மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க அது யாரா இருந்தாலும் சரி வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு உன்னதமான கேரக்டர் இவங்க சிறிய கண்கள் இருக்கும் ஆடை ஆபரணங்கள் பொருள் இது மேலெல்லாம் அளவு கடந்த பாசங்கிறது இவங்க கிட்ட இருக்கும் ரொம்ப சென்சிட்டிவானவங்கன்னு சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்த பேசும்போதும் இருந்து தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சென்சிட்டிவான விஷயங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க முன்னாடி பேச முடியாது இவங்க சிந்தனைகள் பழகிற விதம் இவங்க கிட்ட நட்பு பாராட்டுற விதம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் மற்றவங்க இவங்க கிட்ட பேசுனா வாண்டடாக அவங்க கிட்ட போய் நம்ம பழகணும் பேசணுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் அந்த அளவுக்கு இவங்க கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கும் அம்மா மேலே அதிக பிரியம் கொண்டவர்களா இருப்பாங்க இவங்க கிட்ட நம்ம போய் பேசணும்னு அவசியம் கிடையாது இவங்களுக்கு குடிச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மற்றவங்க கிட்ட வந்து பேசுவாங்க அந்த அளவுக்கு டீசென்டான ஒரு நல்ல கேரக்டர் கொண்ட நட்சத்திரம் இவங்க இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கலகம் செய்யறவங்களா இருப்பாங்க அதாவது பொய் கொஞ்சம் சொல்வாங்க கர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இவங்க மனசுல ஹஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆடல் பாடல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் எல்லாத்துலேயுமே எதிர்பார்ப்புங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஹஸ்தம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று குள்ளமா இருப்பாங்க நல்ல வியாபார யுக்தி இவங்க கிட்ட இருக்கும் இவங்களை வச்சு எந்த வேலையும் வாங்கிடலாம் ஹஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அறிவு திறன் புத்தி கோ இருக்கும் அதே நேரத்துல நல்ல ஹைட் இருப்பாங்க இவங்களுடைய பேச்சு அரசியல் சார்ந்த விஷயங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இதுலாம் நல்ல ஈடுபாடு இருக்கும் ஹையர் போஸ்டிங்ஸ்ல இவங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இந்த ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா கிருபா குபாரேஸ்வரர் திருக்கோவில் இந்த ஆலயம் கோமல்ங்கிற ஊர்ல இருக்கு கும்பகோணத்துல இருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில இருக்கு குத்தாலம்ங்கிற இடம் இங்க இருந்து பிரியும் சாலையில எட்டு கிலோமீட்டர் போனா இந்த ஆலயத்தை அடையலாம் நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குறீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும் அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும் எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும் இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம் நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம் உங்க ராசிப்படி உங்கள் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம் பன்னிரெண்டு ராசி உண்மை முகம் பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்